வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வை கண்டித்து திமுக மற்றும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் 11ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தேனி பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு பணிகளை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வை எதிர்த்தும் திமுக உள்ளிட்ட மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தேனி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தங்கத்தமிழ்ச்செல்வன் மற்றும் தேனி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் கம்பம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மற்றும் பெரியகுளம் தெற்கு ஒன்றிய செயலாளருமான சரவணகுமார் மற்றும் ஆண்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளரும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான மகாராஜன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய காங்கிரஸ் கட்சியின் தேனி மாவட்ட தலைவர் முருகேசன், திராவிட கழக தேனி மாவட்ட செயலாளர் மணிகண்டன், மதிமுக மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பெருமாள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது, மாவட்ட செயலாளர் சர்புதீன், விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் முகமது ரபீக், மேற்கு மாவட்ட செயலாளர் மதன், மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாவட்ட செயலாளர்களான போடி கணேஷ்குமார், பெரியகுளம் ஐயப்பன், ஆண்டிப்பட்டி செந்தில்குமார், கம்பம் பிரசாத் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி, வடக்கு மாவட்ட செயலாளர் அப்துல்லா பத்ரி, மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ஒளி, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் ஆனந்தபாபு, ஆதி தமிழர் பேரவை தெற்கு மாவட்ட செயலாளர் அதியர் மணி, வடக்கு மாவட்ட செயலாளர் நீல கனலன், சமத்துவ மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் கண்ணன், மக்கள் விடுதலை கட்சி மாவட்ட செயலாளர் பூமிநாதன், ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் அழகர், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி, தமிழ் புலிகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர், மேற்கு மாவட்ட செயலாளர் முகமது அலி ஜின்னா, இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயலாளர் முபாரக் உள்ளிட்ட மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி, பூதிபுரம் பேரூராட்சி சேர்மன் கவியரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு பணிக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக தேனி வடக்கு திமுக நகர பொறுப்பாளர் சூர்யா பாலமுருகன் நன்றி கூறினார்.